வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜே எஸ் மணிமாறன். வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிய தனுஷ், வன்மத்தை கக்கிய நயன்தாரா, இதை பற்றித்தான் நாம் பார்க்க போகின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவர்களுடைய திருமணம் கோலாகலமாக நடந்தது. தொலைக்காட்சி செய்திகளில் கூட அந்த திருமணத்தை பற்றிய காட்சிகள் வரவில்லை. ஏன் வரவில்லை என்றால், அந்த திருமண நிகழ்வு நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு இருபத்தைந்து கோடிக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தைந்து கோடி கொடுத்து ஒரு நிகழ்வை வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதுல வருமானத்தை பார்க்கறதுக்கு அந்த நிறுவனம் விரும்பும் இல்லையா? ஒரு புகைப்படம் கூட வெளியாகி விடக்கூடாது என்பதில் அவ்வளவு கண்ணு கருத்துமாக இருந்தார்கள். ஒரு சூழ்நிலையில விக்னேஷ் சிவன் அவருடைய திருமண புகைப்படங்களை வெளியிடுகிறார். அது இடையில் பிரச்சனை வந்து இந்த ஒப்பந்தமே ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் போயிருச்சு. இந்த பிரச்சனைகள் சுமூகமா பேசி தீர்க்கப்படும் பொழுது இன்னொரு பிரச்சனை பூதாகரமாக வருகிறது. நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்தை வந்து தனுஷ் அவர்கள் தயாரித்தார். அந்த படத்தை விக்னேஷ் சிவன் இயக்கியிருந்தாரு. நயன்தாராவும் vijay sethupathi அவர்களும் நடித்தார்கள். இந்த படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நயன்தாராவிற்கும் விக்னேஷ் சிவனிற்கும் காதல் ஏற்படுகிறது. இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கும்போது சில நிகழ்வுகளை அவங்க வந்து ஷூட் பண்றாங்க. திருமணத்தை வந்து ஒரு ஆவணப்படமா உருவாக்குறாங்க. அவருக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் எப்படி காதல் ஏற்பட்டது, அது திருமணத்தில் எப்படி முடிந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆவணப்படமா அதை வந்து எடுக்கும் பொழுது இவர்கள் காதல் வயப்பட்ட நிகழ்வுகள் தேவைப்படுது. அந்த நிகழ்வுகளுக்காக நானும் ரவுடி தான் படப்பிடிப்பு தளத்துல நடந்த விஷயங்களை அதில் வந்து சேர்க்கிறாங்க. இங்கதான் நயன்தாராவுக்கும் தனுஷ் அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. பொதுவாகவே ஒரு திரைப்படத்தை எடுக்கும் தயாரிப்பாளருக்குத்தான் அத்தனை உரிமையும் இருக்கிறது. அப்பதான் cinema வோட அக்ரிமெண்ட். திரைப்பட தயாரிப்பாளர் தான் ஒரு காட்சியை வெளியிடுறதுக்கு அனுமதிக்கணும். நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவர்களுக்கும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுகிறது இல்லையா? இந்த நிகழ்வை வந்து எனக்கு வித்துட்டீங்க, நான் தான் இதுக்கு வந்து முழு உரிமை, அதனால் நீங்க வந்து புகைப்படங்களையோ வீடியோ கிளிப்பிங்ஸையோ நீங்க வெளியிடக்கூடாது, நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் வெளியிடும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க இல்லையா? உங்களுடைய திருமண நிகழ்வையே நீங்கள் வெளியே வந்து பகிர முடியாத அளவிற்கு ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வருகிறீர்கள். ஏனென்றால் அந்த நிகழ்வை நீங்க வந்து இருபத்தைந்து கோடிக்கு வியாபாரமாக்கிட்டீங்க. உரியவர்கள் நீங்களாக இருந்தாலும் உரிமை வாங்கியவருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. அதனால்தான் நீங்க வந்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு எதிராக நீங்க வந்து உங்களுடைய வீடியோ கிளிப்பிங்ஸை வெளியிட முடியவில்லை. இதே தான் இப்ப தனுஷ் அவர்கள் வந்து நானும் ரவுடிதான் படத்திற்கு தனுஷ் அவர்கள் தான் தயாரிப்பாளர், உங்களுக்கு சம்பளம் கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அத்தனை உரிமையும் தனுஷ் அவர்களுக்கு தான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில நீங்க அந்த நிகழ்வை உங்களுடைய ஆவணப்படத்துல உபயோகப்படுத்துறீங்க. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு என்ன தோணும்? உன்னுடைய நிகழ்வை நீ வந்து வியாபாரமாக்குற, அப்போ எனக்கு உரிமையானதை நீ அங்க உள்ள சேர்க்கும் பொழுது எனக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்கறதுல எந்த வித தவறும் இல்லை, அதில் நியாயம் இருக்கிறது. அப்போ இது நயன்தாரா அவர்களுடைய தவறா அல்லது தனுஷ் அவர்கள் தவறா? நயன்தாரா தரப்பிலிருந்து சில நியாயங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது. Sivakarthikeyan ஐ வைத்து, Sivakarthikeyan மூணு படத்துல நடிச்சு முடிச்ச உடனே கதாநாயகனாக வைத்து தனுஷ் அவர்கள் எதிர்நீச்சல் அப்படிங்கிற படத்தை தயாரிக்கிறார். அப்பதான் Sivakarthikeyan வளர்ந்து வருகிறார். அப்போ அந்த படத்துக்கு ஒரு பிசினஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நன்கு அறிமுகமான ஒரு ஃபெமிலியாரிட்டி உள்ள ஒரு முகம் தேவைப்படுகிறது. அப்போ நயன்தாரா அவர்களை Sivakarthikeyan அவர்களுடன் ஒரு நடனத்திற்கு ஆடுவதற்காக நட்பு ரீதியாக அழைக்கிறார்கள். நயன்தாரா அவர்களும் அந்த படத்தில் ஒரு பாடலுக்கு நடனம் ஆடுகிறார். இப்ப நயன்தாரா தரப்புலேருந்து என்ன வேதனைப்படுறாங்க அப்படின்னா, பயங்கரமான பீக்ல இருக்காங்க நயன்தாரா அவர்கள். அப்படி இருக்க சூழ்நிலையில ஒரு பாடலுக்கு நடனம் ஆடுவது என்பது எந்த நடிகையும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நயன்தாரா அவர்கள் ஒத்துக்கொண்டு அந்த நடனத்தை ஆடி கொடுக்கிறார். அப்ப அதெல்லாம் நாம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு உதவியாக ஒரே மூணே மூணு செகண்ட் தான் அந்த வீடியோ வந்து ஒளிபரப்பாகுது. அந்த மூணு செகண்ட் வீடியோவுக்கு பத்து கோடி கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரே, அந்த வேதனை வந்து நயன்தாராவுக்கு இருக்கு. அதுவும் படத்தில் இருக்கும் காட்சினா பரவாயில்ல, படப்பிடிப்பு தளத்துல நாங்க வீடியோவா எடுத்த ஒரு காட்சியை ஒளிபரப்புவதற்காக ஒரு பத்து கோடி ரூபா கேட்கிறார் அப்படின்னா, நான் அவருக்கு செய்த உதவிகளை மறந்து வியாபாரமாக அது பார்க்கிறார் என்று நயன்தாரா விக்னேஷ் சிவன் பக்கம் வந்து அவங்க நியாயத்தை சொல்கிறார்கள். தனுஷ் அவர்கள் தரப்பிலிருந்து பார்த்தா, உங்களோட சரித்திரத்தை வந்து நீங்க வந்து இலவசமா சொல்றீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வியாபாரமாக வெளியிடும் பொழுது நட்பு வேறு, தொழில் வேறு. அப்போ தொழில் ரீதியாக என்னுடைய உரிமைக்கு ஒரு பத்து கோடி ரூபா கொடுங்க அப்படிங்கிற நியாயம் வந்து தனுஷ் பக்கத்துல இருக்கு. நட்பா பழகிருக்கோம், அந்த நட்பை மறந்துட்டீங்க, நான் செய்த உதவிகளை மறந்துட்டீங்க, இறந்த காலத்தை நீங்கள் மறந்து நிகழ்காலத்தை மட்டும் உங்கள் மனதில் வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது வந்து நயன்தாரா தரப்புல இருக்கிற நியாயம். இருவர் பக்கமும் நியாயம் இருக்கிறது. தனுஷ் அவர்கள் பக்கம் இருக்கிற நியாயத்தையே நம்ம எடுத்துக்குவோம். நட்பு வேறு, தொழில் வேறு. அதனால பத்து கோடி ரூபா கேட்கிறார். ஆனால் ஒரு மூன்று வினாடி வருகின்ற ஒரு காட்சிக்கு பத்து கோடி என்பது மிக அதிகமான ஒரு விஷயம். இந்த நிகழ்வையே அவங்க வந்து இருபத்தைந்து கோடி தான் வித்திருக்கிறாங்க. அந்த இருபத்தைந்து கோடியில கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு கேட்கறது தான் தனுஷ் சைடு தவறா இருக்கு. வியாபாரத்தை வியாபாரமாக பார்ப்பது பிரச்சனை இல்லை, இங்க அநியாயமாக பணத்தை வாங்க நினைப்பது தான் இங்க பிரச்சனை. இவங்களுக்குள்ள முன் பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கு. அந்த பிரச்சனையின் வெளிப்பாடு தான் தனுஷ் அவர்களும் தர மறுத்திருக்கிறாரு. நயன்தாரா அவர்களும் தனுஷ் மேல வந்து ஒரு வன்மத்தை வந்து கக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தான் அவரோட அறிக்கை இருந்தது. அவங்க அப்பா அண்ணன் மூலமாக நீங்க முன்னேறி வந்துட்டீங்க, நான் வந்து சுயம்பா முன்னேறி வந்தேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கும் இந்த வார்த்தைக்கும் கண்டிப்பாக சம்பந்தம் இல்லை. இது வந்து ஒரு ம மனிதனுக்குள் இருக்கும் வன்மத்தை கக்குவது, ஒரு மனிதனை கேவலப்படுத்துவது, அவனுடைய உழைப்பை கேவலப்படுத்துவது, அவனுடைய திறமையை கேவலப்படுத்துவது தான் இது. ஏன்னா இயக்குனருடைய வாரிசு என்பதற்காக அவர் வந்து வென்றுவிட்டார் என்று சொல்ல முடியாது. அப்படி பார்த்தால் Bharathi raja என்பவர் இயக்குனர் இமயம் அப்படிங்கிற பேர் வாங்கியிருக்கார். அந்த இயக்குனர் இமயம் அவருக்கு ஒரு பையன் இருக்கிறார். அவருடைய தந்தையார் Bharathi raja அவர்கள் தாஜ்மஹால் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறார். அவரை வச்சு படம் எடுக்கிறாரு. எத்தனையோ கதாநாயகன்களை வளர்த்து விட்ட Bharathi raja அவர்கள் தன்னுடைய மகனை கதாநாயகனாக வளர்க்க முடியவில்லை. ஏனென்றால் ஒரு நடிகன் என்பவனை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த மக்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும். இடம் பிடித்தால் மட்டும்தான் அவர் சூப்பர் ஸ்டாராக கூட வர முடியும். தன்னுடைய திறமை மூலமாக ஒருவர் இந்த உச்சத்தை அடைந்திருக்கிறார். அந்த உச்சத்தை நாம் கேவலப்படுத்தக்கூடாது.
சுயம்பாக வந்தாலும் சரி, அடுத்தவர் ஆதரவோடு வந்தாலும் சரி, வெற்றி என்பது அவருடைய திறமைக்கு கிடைக்கும் பரிசு தான் ஒழிய இவருடைய வாரிசு என்பதற்கான பரிசு எங்கேயும் இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இந்தியாவிலேயே சிறந்த திரைக்கதையாளர் அப்படின்னு பேசப்பட்டவர் திரு பாக்யராஜ் அவர்கள். அவருடைய பையன் சாந்தனு அவர்களை வைத்து ஒரு படத்தை தயாரித்தார். அந்த படம் வெற்றி பெற முடியவில்லை. ஏன் பாக்யராஜ் என்ற மிகச்சிறந்த ஒரு திரைக்கதை அமைப்பாளன் அவருடைய பையன் ஏன் முன்னேற முடியவில்லை? மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. நீங்கள் தனுஷ் அவர்களிடம் நேரடியாக அந்த உரிமையை கேட்டீர்களா? நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இவங்க நேரடியாக தனுஷ் அவர்களை கேட்கவில்லை, தனுஷ் அவருடைய மேனேஜரை கேட்டிருக்கிறார்கள். தனுஷ் அவர்களிடமே விக்னேஷ் சிவன் அவர்கள் நேரடியாக கேட்டிருக்கலாம், ஆனால் மேனேஜர் அவர்களிடம் கேட்டிருக்கிறார். இந்த கோபம் தனுஷ் அவர்களுக்கு இருக்கும் இல்லையா? ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருக்கும் இல்லையா? அந்த கோபத்தின் வெளிப்பாடு அவர் அந்த அனுமதியை தர மறுத்திருக்கிறார். இங்கிருந்து தான் இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வெடிக்கிறது. அது இந்த அளவுக்கு பூதாகரமாக இன்று வந்திருக்கிறது. அவ்வளவுதான் உண்மை. இது வந்து இழிவான செயல், இது வன்மம், இது பழிவாங்கும் நடவடிக்கை என்கின்ற கடினமான வார்த்தைகளை நயன்தாரா அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் பயன்படுத்தியிருக்கிறார். இது உண்மையிலுமே கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். இது உங்களுக்குள்ள பேசி தீர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு, இதுக்கு என்ன தீர்வுங்கிறத நீங்க நீதிமன்றத்தில் சந்தித்து பேச வேண்டிய விஷயம். பொதுத்தளத்துல இவ்வளோ ஒரு கடுமையான வார்த்தைகளை உபயோகித்து நீங்கள் பேச வேண்டிய விஷயம் அல்ல. இருதரப்பும் பேசிதான் இந்த முடிவை கொண்டு வர வேண்டும். நயன்தாரா தரப்பிலிருந்து கண்டிப்பாக நீங்க நட்பை தவிர்த்து வியாபார ரீதியாக அதற்கு என்ன தர வேண்டுமோ அதை தருவதற்கு நீங்கள் ஆலோசனை செய்ய வேண்டும். தனுஷ் அவர்கள் தரப்பிலிருந்து இவ்வளவு பெரிய தொகையை கேட்பது தவறு. அவர் முழு ஆவணப்படத்திற்கு வாங்கிய உரிமை தொகையை நீங்கள் மூன்று வினாடிகள் இடம்பெறும் காட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து நாற்பது சதவிகிதம் பணத்தை கேட்பது உங்களுடைய தவறு. ஆகவே இருவரும் திரையுலகில் இருக்கிறீர்கள். அவரும் கொடிகட்டி பறந்த நடிகை, நீங்களும் கொடிகட்டி பறக்கின்ற நடிகர். இருவருக்கும் தமிழ்நாட்டு ரசிகர்கள் மனதில் வெவ்வேறு இடங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டு ரசிகர்களின் மனங்களை கவர்ந்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டு ரசிகர்கள் உங்களை ரசிக்கிறார்கள், அதையும் தாண்டி உங்களை நம்புகிறார்கள். ஆகவே உங்களுடைய பிரச்சனையை தயவு செய்து மீடியா வெளிச்சம் போட்டு காட்டி பூதாகரமாக ஆக்காமல் நீங்களே பேசி ஒரு நல்ல தீர்வை கண்டு வருகின்ற நவம்பர் பதினெட்டாம் தேதி அந்த ஆவணப்படம் வெளியாக இருக்கிறது. அதுக்காக விளம்பரங்கள் வந்துவிட்டன. ஆகவே இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் இருவரும் அமர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்து திரையுலக நடிகர் நடிகைகளுக்கு இடையே இருக்கும் நட்பை வெளியுலகத்துக்கு கொச்சைப்படுத்தி காட்டாமல் அந்த நட்பை உயர்த்தி பிடிக்க வேண்டிய கடமை திரையுலக கலைஞர்களாக உங்கள் இருவருக்கும் இருக்க வேண்டும் என்பதே ஒரு சாதாரண சாமானிய ஒரு ரசிகனின் கோரிக்கை. தயவு செய்து இந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்காமல் ஒரு சுமூகமான முடிவை எட்டி ஒரு நல்ல முன்னுதாரணமாக நீங்கள் இருவரும் திகழ வேண்டும். ஏனென்றால் இன்று நடிகர் நடிகைகளை தான் முன்னுதாரணமாக ஒரு ரசிகன் எடுத்துக்கொள்கிறான். அந்த முன்னுதாரணத்தை நீங்கள் தவறான வழியில் இட்டுச் செல்லாமல் நல்ல வழியில் அழைத்து செல்வதற்கு இது ஆவணம் செய்யும். அதனால் இந்த ஆவணப்பட பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து நல்ல ஒரு தீர்வை நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.